நான் சிறப்பாக வாழப்போகின்றேன், எந்த ஒரு சோதனையும் என்னை உடைக்க முடியாது என்று உன் மனம் தினம்தோறும் சொல்லட்டும். அது உள் சக்தியை பெற்றுவிடும். நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாக தான் ஆகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை இப்பொழுது காணப்போகின்றாய். நல்ல உறவுகள் உன்னை சூழ சுய நம்பிக்கையோடு அர்த்தமுள்ள சாதனைகளை இணைத்து உன் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணும். இனி அவசரப்பட்டு எந்த ஒரு செயலும் ஆகாது என்று முடிவெடுத்து ஒத்தி போட்டு விடாதே, தள்ளி வைத்து விடாதே, புறக்கணித்து விடாதே. பொறுமைதான் வெற்றியின் மூலக்கல். மரம் நட்டவுடனே நிழல் தருகின்றதா? அதுபோல முயற்சி இன்று தொடங்கினால் அதன் பயன் நாளை நிச்சயம் வரும். உடனே வரும் என்று நினைக்காமல் ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும் என்று நம்பு. அந்த பொறுமைதான் வெற்றியினுடைய மூலக்கல்லாக அமையும். பிறர் உன்னை நம்பாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன்னை நீ நம்பு. நான் முடியாது என்று நினைத்த நொடியில் சக்தி குறைந்துவிடும். நான் முயற்சிக்கின்றேன், வெற்றி கிடைக்கும் என்று நினைத்தவுடன் சக்தி பெருகும். ஒரே நேரத்தில் பெரிய கனவை அடைந்து விட முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு இலக்கை வைத்து நீ இனி முன்னேறுவாய். சிறு வெற்றிகள் பெரிய வெற்றிக்கான அடித்தளம். உன்னை குறைத்து பேசுபவர்களையும் நம்பிக்கையை குறைக்கக்கூடிய மனிதர்களையும் சற்று தூரம் வைத்தால்தான் நல்லது. உன்னை ஊக்குவிக்கக்கூடியவர்களையும் உன்னுடைய வளர்ச்சியை விரும்பக்கூடிய மனங்களையும் உன் நண்பர்களாக நீ எப்பொழுதும் வைத்துக்கொள். நல்ல புத்தகத்தை தினம்தோறும் படி. நல்ல நல்ல பழக்கங்களை உருவாக்கு. நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தானாக நீ ஈர்ப்பாய். வாழ்க்கையில் யாரும் முழுமையான நல்லவர்களோ தீயவர்களோ கிடையாது. ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் அவர்களுடைய துன்பமோ பொறாமையோ அல்லது அறியாமையோ இருக்கலாம். அந்த நேரத்தில் சற்று பொறுமை காக்க தெரிந்திருக்க வேண்டும். எதிர்மறை ஆற்றல் வந்தால் உடனே பதிலடி கொடுக்க வேண்டாம். அமைதியாக இருப்பது பலவீனம் என்று நினைத்து விடாதே. அது ஒரு தெய்வீகத்தினுடைய வலிமை. அமைதி பேசும் இடத்தில் கடவுள் நின்று செயலாற்றுகின்றார் என்று நம்பு. வார்த்தைகளை பிறர் உன்னை கஷ்டப்படுத்திய வார்த்தைகளை, தீய வார்த்தைகளை மனதில் ஏற்றுக்கொண்டு தவிக்காதே. ஒருவர் உன்னை பற்றி தீய வார்த்தை சொன்னால் அது அவர்களுடைய குணத்தினுடைய பிரதிபலிப்பே தவிர உன்னுடைய மதிப்பு அங்கு அவர்களின் சொற்களால் குறைந்துவிடும் என்று நினைக்காதே. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியாக இருக்கின்றாயோ அவ்வளவுக்கு அவர்கள் தானாகவே அவர்களுடைய தவறை திருந்தி உணர்வார்கள். நீ சொன்ன அத்தனை பிரார்த்தனைகளையும் நான் என் காதில் வாங்கி இப்பொழுது அதை நிறைவேற்றும் தருணம். உன்னை வெறுப்பவர்கள் எல்லாம் உன்னை பாராட்டி உனக்கு மணிமாலை சூடுவார்கள். மன்னிக்கும் குணம் உன்னிடத்தில் இருந்தால் மனவேதனையே இருக்காது.
உன்னை யாராவது கீழே இறக்க முயன்றால் நீ உன் பண்பால் உயர்ந்திடு, உன் அமைதியால் உயர்ந்திடு, உன் முயற்சியால் உயர்ந்திடு. வெற்றிதான் சிறந்த பதிலடியே தவிர வீண் பேச்சுக்கள் அல்ல. ஆர்ப்பாட்டத்தினாலோ அதிகாரத்தினாலோ மாற்ற முயற்சி பண்ண முயற்சிப்பதினாலோ எதுவும் மாறாது. அமைதியாக உன் கடமைகளை பொறுப்புகளை நீ உன் வழியில் செய். அந்த அமைதியே அவர்களை மாற்றும் சக்தியாக மாறும். அந்த மௌனமே மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும். உன் பிரார்த்தனையெல்லாம் பலிக்கும் நேரம், நீ முன்னேறப் போகும் நேரம், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் இது. கஷ்டங்கள் எல்லாம் விலகி சோதனைகள் எல்லாம் முடிந்து நன்றியை மட்டுமே ஒவ்வொரு நாளும் நீ தெய்வத்திற்கு தெரிவிக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். இப்பொழுது உன் மனம் அமைதியாக இருந்தால் உலகமே உன் பக்கம் மாறும். நல்லது நடக்கும்.